கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 16ஆம் அதிகாரம் அதன் 8ஆம் வசனம். நான் உன் அருகே கடந்து போன போது உன்னை பார்த்தேன். இதோ உன் காலம் பருவ காலமாய் இருந்தது. அப்பொழுது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் நீ என்னுடையவளானாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையை பாருங்களேன். இங்க நமக்கு பருவ காலமா இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற நிர்வாணத்தை மூடும்படி நம் அருகே கடந்து வந்த கர்த்தராகிய தேவன் என்ன பண்ணாராம், அவருடைய வஸ்திரத்தினால நம்மை மூடினார் என்று பார்க்கிறோம். பாருங்க, இன்றைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய காதல் நீங்க எங்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு தவறான உறவுக்குள்ள, தவறான சரீர ஈடுபாடுக்குள்ள முடிந்து அந்த காதலே முறிந்து போகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நாள்ல ரொம்ப ரேராக தான் ஜென்யூன் லவ் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. உண்மையாக காதலிக்கிறாங்க, உண்மையாக திருமணம் செய்து கொண்டு வாழதான் காதலிக்கிறாங்கன்றது இந்த நாட்களில் ரொம்ப அரிதாக மாறிடுச்சு. நம்ம நியூஸ் கேட்கும் பொழுது நமக்கு புரியுது, காதல் அப்படின்னு சொன்னாலே இன்றைக்கு பயம் உண்டாகிற அளவுக்கு இந்த உலகம் மாறி போயிருக்கு. ஆனால் இந்த உலகத்துல நம்மை உண்மையாய் காதலிக்கிற, உண்மையாய் நேசிக்கிற ஒரு நல்ல கர்த்தர் இருக்கிறார். அவர் பாருங்களேன் என்ன பண்றாரா, நம்ம அருகே கடந்து வரும்பொழுது நம்முடைய நிர்வாணத்தை அவர் பார்த்து, இந்த நிர்வாணத்தை வேறு யாரும் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக உடனே தம்முடைய வஸ்திரத்தால் அதை மூடி நம்மை தமக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ளுகிறாராம். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில நிறைய குறைவுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், அதையெல்லாம் கர்த்தர் நம்ம அருகில கடந்து வந்து பார்த்தார். பார்த்து என் பிள்ளை இப்படி அவஸ்தைப்படுறத, இப்படி கஷ்டப்படுறத யாரும் பார்த்து விடக்கூடாதுன்னு சொல்லி நம்முடைய அந்த நிர்வாணமாகிய அவலட்சணங்கள், நம்ம வாழ்க்கையில காணப்பட்ட அசுத்தங்கள், அசிங்கங்கள் எல்லாவற்றையுமே தம்முடைய ரத்தத்தினால கழுவி ரட்சிப்பின் வஸ்திரத்தினால நம்மளை மூடி விட்டார். எனவே இன்றைக்கு நம்ம மற்ற எல்லார் கண்களுக்கும் முன்பாக ரொம்ப மேன்மையா தெரிகிறோம். உண்மையில நம்ம வாழ்க்கை இவ்வளோ மேன்மையா இருக்க வேண்டியதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லாருக்கும் முன்னாடி அவமானத்தின் சின்னமா நிற்க வேண்டிய நாம இன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடி மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை இயேசு கிறிஸ்து நம்ம மேல விரித்தது, நம்ம மேல அவர் வைத்த காதல். இப்படியாய் நீ என்னுடையவளானாய் என்று சொல்லி அவர் நம்மை தம்முடையவளாக மாற்றிக்கொண்டார். அவருடைய மனவாட்டியாக, அவருடைய காதலியாக நம்மை ஏற்றுக்கொண்டு இந்த காதல் பரிசாக தம்முடைய வஸ்திரத்தை, ரட்சிப்பு என்கிற வஸ்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த காதல் அற்புதமான காதல் இல்லைங்களா? இன்றைக்கு இந்த காதலுக்காக, ஆண்டவருடைய இந்த அன்புக்காக நீங்க நன்றி செலுத்துங்க. உங்களை நேசிக்க யாருமே இல்லை அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. உங்களை நேசித்து உங்களுடைய ஒரு காரியமும் வெளியே தெரியாதபடி உங்க நிர்வாணங்களை எல்லாம் மூடி உங்களை அலங்கரிக்கிற ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல நேசர் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. அதற்காக நம்ம நன்றி உள்ளவர்களாக காணப்படுவோம். நாம் ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்களோட நீர் பேசின வார்த்தைக்காக நன்றி, உங்கள் அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த அன்பிற்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக காணப்பட, நாங்களும் அந்த அன்பை உம்மிடத்தில் செலுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.